முழுர்கார்ட்ஸ் உருவாக்கம் பார்வதி தேவியால் உருவாக்கப்பட்ட கதை. பார்வதி தேவி தனக்கு காவலாளியாக ஒரு பையனை களிமண்ணால் உருவாக்கி உயிரூட்டினாள். அந்த பையனே விநாயகர். அவர் பார்வதி தேவிக்கு குளித்துக் கொண்டிருக்கும் போது காவலாக இருந்தார். சிவபெருமான் வந்தபோது அவரை அழைக்க விடாமல் தடுப்பதால் கோபித்த சிவபெருமான் அவரது தலையை வெட்டி விடுகிறார். பிறகு உண்மை தெரிந்த சிவன் யானையின் தலை வைப்பு செய்து உயிர் திருப்புகிறார். அதன் பின் விநாயகர் முதற்கடவுள் என பரிபூரணமான இடத்தை பெறுகிறார். திருந்து விநாயகருக்கும் மூருகனுக்கும் மாங்கனி போட்டி. ஊர்வலம் போவதா? பாசக்கயிறு போதுமா? சிவன் ஒரு மாங்கனியை பரிசாக வைத்து அதனை யார் முதல் சுற்றி வருவாரோ அவருக்கே அளிக்க முடிவு செய்கிறார். முருகன் வேகமாக மலை, காடு, கடல் எல்லாம் சுற்றி வருகிறார். ஆனால் விநாயகர் தாயும் தந்தையும் சுற்றி வந்து உலகமே உங்கள் காலடியில் இருக்கிறது என்று கூறி மாங்கனியை பெற்றுக்கொள்கிறார். இதில் விநாயகரின் அறிவும் பக்தியும் சுட்டிக்காட்டப்படுகிறது. 3. மூன்று உலகங்களையும் வென்ற விநாயகர். விநாயகர் தனது பக்தர்களுக்காக ஐவரும் தேவர்கள், மனிதர்கள், ராட்சசர்கள், குருக்கள், கந்தர்வர்கள் ஏற்ற வழிகளில் தோன்றி அவர்களது வாழ்வில் பக்தியை ஊட்டுகிறார். அதனால் மூன்று உலகங்களிலும் விநாயகரின் புகழ் பரவுகிறது. 12. விநாயகரும் வேதங்களும். ஒருமுறை அசுரர் ஒருவர் வேதங்களை திருடிச் சென்றார். அந்த வேதங்களை மீட்டுத் தரும் பொறுப்பு விநாயகருக்கு தரப்பட்டது. அவர் தனது புத்தி